ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நிறைய விதமான ஹல்வா செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து கொஞ்சம் புதுவிதமாக நம்ம வந்து ஹல்வா வந்து செய்ய போகிறோம். ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக வந்து செஞ்சிடலாம். ஸோ இந்த ஹல்வா பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த வாழை இலையோடைய ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கும். ஸோ மற்றபடி இதில் டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ இந்த ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு சின்ன இலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இது போல் நல்லா வந்து சுருட்டிக்கோங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ ஹல்வா செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இலை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து 2 பேருக்கு தான் ஹல்வா செய்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து ஒரு சின்ன சைஸ் வாழை இலை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குவான்டிட்டி அதிகப்படுத்துகிறீங்கன்னா வாழை இலை இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது போல் வந்து சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் பொழுது வாழை இலை வந்து நல்லா அரைச்சி அந்த ஜூஸ் கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்திருக்க வாழை இலைகள் எவ்வளோ எடுத்திருக்கோமோ அந்த இலைகளை எல்லாத்தையும் இதே போல் நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு வாழை இலை வந்து முதல்லையே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா இலை சின்ன சின்னதாக இருக்கனால நம்ம கைக்கு வந்து சிக்காது. ஸோ அதனால் முதல்லையே நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு வந்து நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நான் வந்து அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து வாழை இலை அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அதாவது நமக்கு ஹல்வா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இலை எடுக்கணும். அதே போல் தண்ணியும் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஹல்வா வந்து கொஞ்சம் நிறையா கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நான் அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைனாக கூட அரைக்கும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கோங்க. நல்லா வந்து தூசுலாம் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்க மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நம்ம வாழை இலை அரைச்சிட்டு வடிகட்டின ஜூஸ் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருக்குது. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் அளந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் லேசாக ஹீட் ஆனதும் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் வந்து நல்லா காஞ்சதும் இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நெய்யில் வறுத்துக்கோங்க.
இது வந்து நெய்யில் முந்திரி பருப்பு வறுபடும் பொழுது நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். கலரும் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரி பருப்பை நெய்யிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதாவது நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து சர்க்கரை கரையிறதுக்காக நான் வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க தண்ணியே சரியாக இருக்கும். சர்க்கரை வந்து முழுமையாக கரைஞ்சி வரணும். சர்க்கரை வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. முழுமையாக கரைஞ்சாலே சரியாக இருக்கும். இது மேலே வெள்ளையாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அது வந்து நம்ம சேர்த்துருக்க நெய் தான். இது அழுக்குன்னு நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதை வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க வாழை இலை ஜூஸ் கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை பாவில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்து விடணும். இதுக்கு மேலே தான் நமக்கு வந்து இந்த ஹல்வா வந்து ரெடியாகி வரும். ஸோ கைவிடாமல் கலந்து விடுங்க, இல்லாட்டி வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து திக்காயிட்டு வருது பாருங்கள். இந்த அளவு வந்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஹல்வா பதம் வந்துடும். இப்போயே நம்ம பார்க்கும் பொழுதே பாருங்கள், ஹல்வா வந்து நல்லா திரண்டு வந்திருக்கு. ஸோ இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரியை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வேறு ஏதாவது நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்த்துக்கலாம், பிஸ்தா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு ஹல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. சூடாக இருக்கும் பொழுதே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் வந்து இதை அழகாக கட் பண்ணி பீஸ் போட்டு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கோங்க. நெய் தடவிட்டு இந்த ஹல்வாவை இதில் வந்து சேர்த்துக்கோங்க. பிளேட்டில் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு இதை கட் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக கேக் போல் நல்லா வந்து ஸ்வீட்டாக ஹல்வா ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே வந்து நான் வந்து கொஞ்சமாக பாதாம் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ் சேர்க்க விருப்பம்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து நிலக்கடலை வறுத்த கடலையை உடச்சிட்டு கூட நீங்கள் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக வந்து வாழை இலை ஹல்வா செஞ்சாச்சு. சாப்பிட்றக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.